தளராத விசுவாசம் உள்ளவர்களாக நாம் வாழ்வோம். ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, ஒரு பெண்மணி கனவிலே ஒரு காட்சியை கண்டார்கள். அந்த காட்சியை கண்ட பிறகு ஒரே மகிழ்ச்சி அவர்களுக்கு. அது என்ன காட்சி என்றால், கடவுள் அவரோடு பேசுவதாக ஒரு காட்சியை கண்டார்கள். ஆனால் அதே வேளையிலே ஒரு மன வருத்தத்தோடும் அவர்கள் அந்த ஒரு காட்சியை கண்டார்கள். கனவிலே கடவுளை அவர் காட்சியாக காணுகிற பொழுது இந்த பெண்மணியும் கடவுளும் பேசிக் கொள்ளுகிறார்கள். இவ்வளவு ஆசையாக இந்த பெண்மணி நம்மிடத்தில் இருக்கிறாளே, கண்டிப்பாக இந்த பெண்மணி கேட்பதையெல்லாம் நாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி, அம்மா உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், நான் தருகிறேன் என்று கடவுள் சொன்னாராம். அதற்கு அந்த பெண்மணி சொன்னார்களாம், கடவுளே, எனக்கு பொன்னோ பொருளோ வசதி வாய்ப்புகளோ எனக்கு தேவையில்லை, ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு இருந்தால் போதும். அது என்னவென்றால், என் வாழ்நாள் முழுவதும் கடைசி வரைக்கும் நீ என்னோடு நடந்து வர வேண்டும் என்று சொன்ன உடனே கடவுளும் சரி என்று ஒத்துக்கொண்டார். 2 நாட்கள் 3 நாட்கள் ஆனது, வருடங்கள் பல ஆனது. பல ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பெண்மணி மீண்டும் ஒரு கனவிலே காட்சியை காணுகிறார்கள். அதிலே பார்க்கிற பொழுது கடவுளும் அவர்களும் நடந்து வந்த 2 கால் தடங்கள், 2 ஜோடி கால் தடங்கள் அங்கே அவருடைய கனவிலே வழியோரங்களிலே பார்க்கிறார்கள். மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். இன்னும் சற்று தூரத்திலே பார்க்கிறார்கள், 2 கால் தடத்திற்கு பதிலாக ஒரே ஒரு கால் தடம் மட்டும் அங்கு இருக்கிறது. உடனே இந்த பெண்மணிக்கு கோபம் வந்தது. கடவுளிடத்திலே கேட்கிறார்கள், என்ன கடவுளே, நான் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது என்னோடு நீ நடந்து வந்தீர், அதனால் இந்த 2 ஜோடி காலடி தடங்கள் இருக்கிறது. அதே வேளையிலே நான் துன்பத்திலே இருக்கிற பொழுது, நான் துயரத்திலே இருக்கிற பொழுது என்னை தனியாக விட்டுவிட்டு நீ சென்று விட்டாயே, என்னுடைய கால் தடம் மட்டும், ஒரே ஒரு கால் தடம் மட்டும் அங்கு இருக்கிறதே என்று நொந்து கொண்டாள் இந்த பெண்மணி. அதற்கு கடவுள் சொன்னார், அட பைத்தியக்காரியே, இந்த ஒரே ஒரு கால் தடம் என்பது, அந்த 2 கால் தடங்கள் என்பது நீ மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது உன்னோடு நான் நடந்து வந்தேன், உண்மைதான், அது சந்தேகம் இல்லை.
ஆனால் அந்த ஒரு கால் தடம் என்று சொல்லுகிற பொழுது, நீ துன்பத்திலே இருக்கிற பொழுது, வேதனையிலே இருக்கிற பொழுது நீ துவண்டு போயிருந்தாய். என்னோடு நடந்து வரக்கூடியவர் என் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை நீ விசுவசிக்காமல் நம்பாமல் போனதினால் அந்த துன்பம் உன்னை கவ்விக்கொள்ளுகிற பொழுது உன்னால் நடக்க முடியவில்லை. எனவே நடக்க முடியாத துவண்டு போயிருந்த உன்னை என்னுடைய தோள் மீது நான் சுமந்து கொண்டு நான் நடந்து சென்றேன். நான் நடந்து வந்த ஒற்றை காலடியைத்தான் நீ பார்க்கிறாய். உன்னுடைய துன்பத்திலே என்னுடைய தோள் மீது உன்னை நான் சுமந்து வந்தேன், இது உனக்கு தெரியவில்லையா என்று சொன்னார். அப்பொழுதுதான் அந்த பெண்மணிக்கு புரிந்தது, எந்த சூழ்நிலையிலுமே கடவுள் என்னை கைவிட மாட்டார், அவர் மீது நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொன்னார்கள். ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, இப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு விசுவாசத்தை தான் நாம் ஆண்டவர் மீது வைக்க வேண்டும் என்பதை இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு மிக அழகாக தெளிவுபடுத்துகின்றது. நாம் வைக்கக்கூடிய விசுவாசம் என்பது பல நேரங்களிலே எப்படி இருக்கிறது என்றால், நான் வேண்டுவது, நான் கடவுளிடத்திலே வைக்கின்ற விண்ணப்பங்கள், நான் கடவுளை நம்புவது, விசுவசிப்பதெல்லாம் உடனடியாக எனக்கு நடைபெற வேண்டும். நான் கேட்பதை கடவுள் எனக்கு உடனடியாக எனக்கு கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கவில்லை என்றால் கடவுள் கடவுளாக இல்லை, கல்லாக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சிந்தனையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நீங்கள் வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறை தவறானது என்பதைத்தான் இன்றைய வழிபாட்டு வாசகங்கள் நமக்கு சொல்லுகிறது. இன்றைய முதல் வாசகத்திலே இறைவாக்கினர் அபக்கூக் நூலிலிருந்து கொடுக்கப்படுகிறது. இந்த இறைவாக்கினர் பாபிலோனியர்கள் இஸ்ராயேல் மக்களை அடிமைப்படுத்திய அந்த காலத்திலே வாழ்ந்தவர் இந்த அபக்கூக் இறைவாக்கினர். எனவேதான் இந்த பாபிலோனியர்கள் இஸ்ராயேல் மக்களை எந்த அளவுக்கு வதைத்தார்கள், துன்புறுத்தினார்கள், அவர்களை எவ்வளவு கொடுமைப்படுத்தினார்கள் என்பதை கண்ணால் கண்ட இந்த இறைவாக்கினர் அபக்கூக் இறைவன் மௌனம் சாய்ப்பதாக, மௌனமாக இருக்கிறார் என்று இவர் புலம்புகின்றார் கடவுளிடத்திலே. ஏன் இறைவா இவ்வளவு நாட்கள் இது நேரம் வரைக்கும் நீ மௌனம் காத்து கொண்டிருக்கிறீர்? நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த இஸ்ராயேல் மக்கள் இப்படிப்பட்ட வதைப்புக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கப்படுகிறார்களே, இவர்களை இதிலிருந்து மீட்டு கொண்டு வாரும் என்று அவரிடத்திலே முறையிடுகிறார். அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு தெளிவாக கொடுத்தது. இந்த முதல் வாசகத்திலே பார்க்கிற பொழுதே, எத்தனை காலத்துக்கு ஆண்டவரே நான் துணை வேண்டி கூக்குரலிடுகிறேன். எவ்வளவு நாட்கள் இந்த துன்பங்கள் என்னோடு இருக்கும்? நீ செவிசாய்க்காமல் ஏன் இன்னும் இருக்கிறீர்? இன்னும் எத்தனை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடத்திலே நான் அழுது புலம்புவேன், நீர் எம்மை மீட்காமல் இருப்பீரோ என்று தன்னுடைய புலம்பலை, அந்த இஸ்ராயேல் மக்கள் படுகின்ற வேதனைகளை இவர் தன்னுடைய வேதனைகளாக அந்த யாவே கடவுளிடத்திலே புலம்புகிறார், கொட்டுகிறார். என எவ்வளவு நாட்கள் எங்களை நீ மீட்காமல் இருப்பீர், நாங்கள் அழுது புலம்ப வேண்டுமா? ஆனால் பாருங்கள், அந்த அடிமை வாழ்விலிருந்து மீட்டு கொண்டு வரக்கூடிய இறைவன், தேர்ந்தெடுக்கப்பட்ட இஸ்ராயேல் குலமாக இருக்கிற அந்த இறைவன், அந்த குலத்தை இறைவன் காப்பார், மீட்டெடுப்பார் என்பதை இவர்கள் நம்பவில்லை, விசுவசிக்கவில்லை. கடவுள் மௌனம் சாதிக்கிறார், பொறுமையாக இருக்கிறார் என்று அவர்கள் கடவுளை திட்டி தீர்ப்பதாக இன்றைய முதல் வாசகம் சொல்லுகிறது. எனவேதான் அவர் சொல்லுகிறார், இவர்கள் படுகின்ற இந்த கொடுமைகளை இன்னும் எத்தனை நாட்கள் என் கண்களால் நான் காண்பேன், இதிலிருந்து விடுதலை கிடைக்காதா என்றெல்லாம் புலம்புகிறார். ஆனால் அவருடைய புலம்பலுக்கு கடவுள் சரியான ஒரு பதிலை கொடுக்கிறார். அன்புக்குரியவர்களே, நீங்கள் நினைப்பது வேறு, கடவுள் நினைப்பது வேறு. அதைத்தான் இன்றைய முதல் வாசகம் தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவர் பதிலை கொடுக்கின்ற பொழுது சொல்லுகிறாரா, குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கிறது. நீ எழுதிவை, உனக்கென்று குறிக்கப்பட்ட அந்த நாள் கண்டிப்பாக வரும், உன்னை நான் விடுதலை செய்வேன். நீ நம்பினால் அந்த நேரத்தில் உனக்கு வாழ்வு கிடைக்கும். உன்னுடைய விசுவாசம் உனக்கு வாழ்வு கொடுத்தது, அதை நீ நம்பு என்று சொல்லுகிறான். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுதிவை, நீ காண்கின்ற காட்சியை எழுதிவை. அந்த குறித்த காலத்திலே நான் வருகின்ற பொழுது அந்த காலத்தை நான் நிறைவேற்றுவேன். முடிவை நோக்கி விரைந்து செல்லுகிறது, ஒரு காலும் அது பொய்யாக போகாது. ஆண்டவர் சொன்ன வார்த்தை ஒரு பொழுதுமே பொய்யாக போகாது. ஆனால் அது காலம் தாழ்த்தும், சிறிது காலங்கள் எடுக்கிறது என்றால் அதற்காக நீ பொறுமையோடு காத்திரு என்று சொல்லுகிறார். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த விசுவாசம் என்பது உடனடியாக நடைபெற வேண்டும் என்பதற்காக அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே அந்த விசுவாசமும் நீடிய பொறுமையும் இருக்கிற பொழுது மட்டும்தான் ஆண்டவரின் அருளை நீங்கள் முழுமையாக கண்டுகொள்ள முடியும். ஏனென்றால் கடவுளிடத்திலே அந்த விசுவாசத்தோடு இருக்கிற பொழுது உங்களுடைய விசுவாசம் உங்களை ஏமாற்றாது. ஏனென்றால் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான். விசுவாசியே பதறாதே, திகையாதே.
நீ உண்மையான இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மீது நீ அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்கிற பொழுது நீ வாழ்வை பெறுவாய் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நீ எனக்கு உரியவன். எசாயா புத்தகத்திலே நான் வாசிக்கிறார், நீ எனக்கு உரியவன், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறேன், உன்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டேன், நீ என்னுடைய உரிமை சொத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய உரிமை சொத்தை ஒரு பொழுதும் ஆண்டவர் தவிக்க விட மாட்டார். ஆனால் உங்களுக்கென்று வைத்திருக்கின்ற அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு மட்டுமே கொடுப்பார். அதற்காக அசைக்க முடியாத ஒரு விசுவாசத்தில் இருக்க வேண்டும். இதைத்தான் என்ற நற்செய்தியை நாம் வாசிக்க கேட்கிறோம். சீடர்கள் கேட்கிறார்கள், ஆண்டவர் செய்த புதுமைகளை எல்லாம் கண்டு ரசித்தவர்கள், அவர் போதித்த நற்செய்தியை செவிக்குள் வாங்கியவர்கள். ஆனாலும் அவர்களுக்கு இன்னும் அந்த கிறிஸ்து இயேசுவின் மீது ஆழமான ஒரு விசுவாசம் இல்லாமல் போனது. எனவேதான் அவர்கள் இந்த நற்செய்தியிலே அவர்கள் கேட்கிற பொழுது, ஆண்டவரே எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும், எங்கள் விசுவாசத்தை மிகுதியாக்கும் என்று கேட்கிறார்கள். உம் மீது நாங்கள் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் இன்னும் ஆழப்படுத்தும் ஆண்டவரே என்று கேட்கிறார்கள். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அன்புக்குரியவர்களே, கடுகளவு உங்களுக்கு விசுவாசம் இருந்தால் போதும். இந்த கடுகளவு என்று சொல்லுகிற பொழுது அது ஒரு சிறிய பொருளாக இருந்தாலும் சரி, அதனுடைய உள் ஆழத்தை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் சொல்லுவார்கள், கடுகு செலுத்தாலும் காரம் குறையாது என்று. அது சிறியதாக இருந்தாலும் அதனுடைய காரத்தன்மை அவ்வளவு ஆழமானதாக இருக்கும். அதே போலத்தான் உன்னுடைய விசுவாசம் என்பது கடுகளவு உன்னுடைய வாழ்க்கையில் இருந்தால் போதும். என்னை அழைத்த இறைவன் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு உண்மையுள்ளவராக இருக்கிறார், எனக்கு கொடுக்கின்ற ஆசீர்வாதத்தை எனக்கு மட்டுமே கொடுப்பார் என்று அசைக்க முடியாத நீ விசுவாசத்தில் இருந்தால் நீ வாழ்வை காண்பாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதைத்தான் சீடர்களுக்கு சொன்னார். கடுகளவு உன்னுடைய வாழ்க்கையிலே விசுவாசம் இருந்தால் போதும். எனவேதான் ஆண்டவரே நீ மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்ன ராயப்பர் ஆண்டவரை போற்றி புகழ்கிறார். மக்கள் எல்லோரும் என்னை என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்கிற பொழுது மெசியா அப்படியெல்லாம் சொன்னவர்கள். ஆனால் ராயப்பர் சொல்லுகிறார், ஆண்டவரே நீ வாழும் கடவுளின் மகன், நீ மெசியா என்று சொன்னவர், கிறிஸ்து இயேசுவை கடவுளாக கண்டு கொண்டவர். ஆனால் அதே ராயப்பர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடல் மீது நடந்து வந்த பொழுது நானும் இந்த கடல் மீது நடந்து வர எனக்கு கட்டளையிடும் என்று சொன்னவுடனே ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த கடல் மீது நடந்து வா என்று சொன்னவுடனே அந்த வார்த்தையிலே அசைக்க முடியாத ஒரு விசுவாசம் வைக்காமல் அரைகுறை விசுவாசத்தோடு இயேசுவின் மீது வைத்த ஒரு அரைகுறையான ஒரு நம்பிக்கையோடு கடல் மீது நடந்தார். இரண்டாவது அடியிலேயே அவர் தண்ணிக்குள் முழுக சென்றார். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய விசுவாசம் பல நேரங்களில் இப்படிதான் இருக்கிறது. ஆசை இருக்கிறது, ஆவல் இருக்கிறது. நான் ஆண்டவர் மீது அசைக்க முடியாத விசுவாசத்தை வைத்திருக்கிறேன், ஆண்டவர் எனக்கு எல்லாம் கொடுத்து விடுவார் என்று ஆலயத்துக்கு வருகிறீர்கள், ஆண்டவரை தொழுகிறீர்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையிலே சற்று சறுக்கல்களும் உன்னுடைய வாழ்க்கையிலே சற்று வேதனைகளும் வருகிற பொழுது அந்த கடவுளை தூக்கி எறிந்து விடுகிறீர்கள். எங்கு இருக்கிறார் கடவுள் என்ற ஒரு கேள்வி. ஆண்டவரிடத்திலே கேள்வியை கேட்கக்கூடாது அன்புக்குரியவர்களே. எனவேதான் ராயப்பருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், 5:7 சொல்லுகிறார், உங்கள் கவலைகளை எல்லாம் என்னிடத்திலே விட்டுவிடுங்கள், ஏனென்றால் நான் உங்கள் மீது கவலை கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு எதை கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், யார் வழியாக கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என் மீது நீங்கள் அந்த உயிர்த்த ஆண்டவர் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொன்னார். எனவே நீங்கள் வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறையிலே எப்படிப்பட்ட ஒரு விசுவாச வாழ்க்கை வாழுகிறீர்கள்? தேவைக்காக ஆண்டவனை தேடி வருகிற பொழுது அந்த தேவைகள் நிறைவேற்றப்படாது. ஏனென்றால் ஆண்டவர் உள்ளத்தை அறிந்த தேவன். உன் உள்ளத்திலே என்னை படைத்தவர் எம்பெருமான் கிறிஸ்து இயேசு, அவர் என்னோடு இருக்கிறார் என்று அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வேண்டும். இதைத்தான் இன்றைய பதிலுரை பாடலிலே நாம் வாசிக்க கேட்டோம். அவரே நம் கடவுள், நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள், நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள். ஒரு ஆட்டை மேய்க்கக்கூடிய ஆயன் என்பவன் எப்பொழுதுமே அந்த ஆடுகள் மீது அக்கறை கொண்டிருப்பான். ஆடுகளை தேடி பிடித்து தன்னுடைய மந்தையிலே தன்னுடைய கொட்டிலே ஒன்றாக சேர்ப்பான். அந்த ஆட்டிற்கு தேவையானதை எல்லாவற்றையும் வழங்குவான். அன்புக்குரியவர்களே, அப்படிதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுமே உங்கள் ஒவ்வொருவருமே ஆசீர்வதிக்க இருக்கிறான், வழிநடத்த இருக்கிறார். இந்த அழிந்து போகின்ற உலகத்தரமான இந்த காரியத்தில் உலக மனிதர்கள் மீது நீங்கள் உலக மனிதனுடைய வார்த்தைகளிலே நீங்கள் விசுவாசம் வைக்கிற பொழுது, உலக மனிதனுடைய அந்த பகட்டான வாழ்க்கையிலே நீங்கள் நம்பிக்கை வைக்கிற பொழுது, அவைகளெல்லாம் உங்களை ஏமாற்றிவிடும். காணல் நீராக அது மாறி போய்விடும். மாறாக என்றுமே அசைக்க முடியாத நங்கூரம் போல இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், விசுவாசத்தை வையுங்கள். ஏனென்றால் உங்களை படைத்த இறைவன் உங்களை ஒருபொழுதும் கைவிட மாட்டான். உங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கென்று தான் கொடுப்பார்.
அந்த விசுவாசம் உங்களை குணமாக்கும். ஏனென்றால் இன்றைய அந்த நற்செய்திக்கு முன்பாக இருக்கிற வாழ்த்தொழிலே நாம் வாசித்தோம், ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும், அது உயிருள்ள வார்த்தை. ஆண்டவருடைய வார்த்தை உயிர் கொடுக்கக்கூடியது, வாழ்வு கொடுக்கக்கூடியது. அது எப்பொழுது என்றால் நீ விசுவசித்தால் மட்டுமே. உடைய தேவைக்காக ஆண்டவரை நம்பி வருகிற பொழுது நடைபெறாது. எல்லா சூழ்நிலைகளிலும் என்னை படைத்தவர் என்னோடு இருக்கிறார் என்று அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஒரு முறை என்னிடத்திலே ஜெபத்திற்காக ஒருவர்கள் வந்தார்கள். உடைஞ்சு போன எலும்புங்க, 70 வயசு ஒரு வயதான ஒரு பாட்டி கீழே தவறி விழுந்து இடுப்பெலும்பு உடைஞ்சு போச்சு. அவங்க மக வந்து எங்கிட்ட அழுகுறாங்க, சாமி இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு உடஞ்சிருச்சு, டாக்டர் சொல்லிட்டாங்க, இனிமேல் இந்த அம்மாவுக்கு எலும்பு ஒட்டாது, எழுந்திருக்க மாட்டாங்க, படுத்த படுக்கையாக இருப்பாங்க, இவருடைய ஆயுள் காலம் இன்னும் 10 நாளோ ஒரு மாதமோ தான் சொல்லிட்டாங்க சாமி, நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க, நீங்கள் விசுவாசத்தோடு போங்கம்மா, கடவுளை நம்புங்க, எங்களுக்கு கடவுள் மீது நம்பிக்கை இருக்குது சாமி, நாங்கள் நம்புகிறோம், நற்கருணை ஆண்டவர் மீது நம்புகிறோன்ட்டு போனாங்க. ஆனாலும் எந்த ஹோப்பும் கிடையாது. வியாழக்கிழமை சொல்கிறாங்க, சனிக்கிழமை அந்த மூன்றாவது அந்த சனிக்கிழமை தியானத்தில் அந்த நற்கருணை ஆசிரியரில் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் காட்டுறார், ஒரு உடஞ்சி போன எலும்பு ஒட்டுது அப்படின்னு. எனக்கு யாரும் தெரியாது. ஒரு மாதத்துக்கு அப்புறம் அடுத்த ரெண்டாவது அந்த நடந்த ரெண்டாவது மாதத்தில் ஒரு அம்மா வராங்க, வந்து சொல்கிறாங்க, ஃபாதர் என்ன தெரியுதா உங்களுக்கு? தெரியலம்மா, யாரும் தெரியல. எங்கள் அம்மா நல்லா நடக்கிறாங்க ஃபாதர், யாரும் தெரியலையம்மா. ஃபாதர் இடுப்பு எலும்பு உடஞ்சி டாக்டர் படுத்த படுக்கையாக இருப்பாங்க, ஒரு மாதம்தான் அவங்களுக்கு, 10 நாளோ ஒரு மாதம்தான், இனிமேல் அவங்களுக்கு ஒட்டவே ஒட்டாதுன்னு சொன்னாங்களே, இன்னைக்கு எழுந்து நடக்கிறாங்க ஃபாதர். அந்த கடவுள் எங்களை காப்பாற்றிருக்க, நாங்கள் வைத்த விசுவாசம் எங்க நடந்திருக்கு, நன்றி சொன்னாங்க. அடுத்த மூணாவது மாதம் பார்க்குறேங்க, எந்த அம்மா உடஞ்சி நடக்க முடியாமல் படுத்த படுக்கையாக இருந்தாங்களோ அந்த பாட்டியே வந்து இந்த ஆண்டவர் என்னை குணப்படுத்த, நான் வைத்த விசுவாசம் என்னை குணமாக்கிட்டு என்று சொன்னார்கள். அந்த விசுவாசத்தை தான் ஆண்டவர் இயேசு உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். எந்த சூழ்நிலையிலுமே உலக மனிதர்கள் மீது வைக்கிற விசுவாசத்தை விட உங்களை அழைத்த ஆண்டவர் மீது நீங்கள் விசுவாசம் வைக்கிற பொழுது எப்படிப்பட்ட ஒரு சூறாவளி உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டாலும் நங்கூரம் போல அசைக்க முடியாத இந்த நற்கருணை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியையும் வாழ்வையும் கொடுப்பார். இந்த ஆண்டவர் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள், வாழ்வு பெறுவோம். ஆமென்.